Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆஷாட நவராத்திரி குறித்தும் வாராகி அம்பாளுக்கு இந்த நவராத்திரியில் செய்ய வேண்டிய பூஜைகள் குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். சமீப காலமாக உலக மக்களுக்கு சக்தி படைத்த தேவதையாக இருக்கக்கூடிய இந்த வாராகியினுடைய சிறப்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். பொதுவாக நம்ம நவராத்திரி அப்படின்னாலே புரட்டாசி மாதம் இந்த கொலு வச்சு கும்பிடுற நவராத்திரியை பற்றி மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு வருஷத்துல 4 நவராத்திரிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில தை மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியது ஷியாமலா நவராத்திரி. இது யாருக்கு விசேஷம் அப்படின்னா ராஜ மாதங்கி தேவிக்கு ரொம்ப விசேஷமா சொல்லப்படுற இந்த நவராத்திரி 10 நாட்கள் கொண்டாடப்படும். அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் வரக்கூடிய நவராத்திரிக்கு பெயர் ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரி வாராகி அம்பாளை நினைத்து செய்யக்கூடிய நவராத்திரி பண்டிகையாகும். அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறது. அடுத்து புரட்டாசி மாதத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் கொண்டாடப்படுவது சாரத நவராத்திரி. இதைத்தான் நம்ம எல்லாரும் கொண்டாடுற ஒரு நவராத்திரி விழா. ஸோ இது யாருக்கு அப்படின்னா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த முப்பெரும் தேவிக்காக கொண்டாடப்படுற ஒரு நவராத்திரி. இது 10 நாள் கொண்டாடி இறுதி நாள் விஜயதசமியா நம்ம கொண்டாடுவோம். அடுத்து பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரிங்கிறது லலிதா திரிபுர சுந்தரி தேவிக்காக கொண்டாடப்படுறது. அது ரொம்ப விசேஷமான நவராத்திரியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 4 நவராத்திரிகளுமே ரொம்ப சிறப்பு. அதுல இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன் அப்படின்னா வாராகிக்கு நம்ம போற்றி பூஜை பண்றோம். வாராகி அப்படின்னாலே வெற்றியை கொடுக்குறவங்க. இந்த வாராகி யாருங்க? நம்ம முன்னாடியெல்லாம் அதை பத்தி கேள்விப்பட்டதே இல்லையே, இப்ப 2-3 வருஷமா ரொம்ப பிரபலமா இருக்காங்களே இந்த அம்மா அப்படின்னா உண்மைதாங்க. அதாவது இவங்க ஒன்றும் புது தெய்வம் கிடையாது. ஆனா இப்ப வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 1500 வருடங்களுக்கு முன்பே ராஜராஜ சோழன் காலத்திலே வாராகி அம்மனுக்குன்னு ஒரு பெரிய சிறப்பே உண்டு. இந்த வாராகி அம்மன் யார் அப்படின்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அன்னையினுடைய படை தளபதியா இருக்கக்கூடிய அம்பாள் தான் ராஜராஜேஸ்வரி. இவங்க ஒரு பன்றி முகத்தினுடைய இருக்கக்கூடியவங்க. இவங்களை கும்பிட்டுட்டு ஒரு காரியத்தை தொடங்கணும் அப்படின்னா அதுல வெற்றி நிச்சயம். இவங்களை கும்பிடுறவங்களுக்கு காத்தருளும் தேவதையா இருப்பாங்க. அப்படி சக்தி படைத்த அந்த வாராகிங்கிறது ரொம்ப விசேஷமான தெய்வம். அதுவும் பஞ்சமியில அந்த வாராகியை கும்பிட்டா அவ்வளவு பலன் கிடைக்கும். எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற ஒரே கடவுள், கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த வாராகி அம்பாள். இந்த வாராகி அம்பாள் இந்த ஆஷாட நவராத்திரி 10 நாட்களும் சிறப்பாக கொண்டாடலாம். அப்படிப்பட்ட அந்த வாராகி ராஜராஜ சோழன் எந்த ஒரு போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியும் இந்த அம்மாவை கும்பிட்டுட்டு தான் போருக்கு போவார். அந்த போர்ல வெற்றியோட தான் திரும்பி இருக்காரு. அதனாலதான் அவருடைய பேர் புகழ் இந்தியாவை தாண்டி பல நாடுகள்லையும் இன்னைக்கும் கோலோச்சிட்டு இருக்கு அப்படின்னா அது காரணம் வாராகி அம்பாள். அப்படிப்பட்ட அந்த வாராகிக்கு தான் தஞ்சை பெரிய கோவில்ல தனி சன்னதியா இருக்கும். அந்த தனி சன்னதியில 10 நாட்களும் இந்த ஆஷாட நவராத்திரியில அப்படி ஒரு அலங்காரம் நடக்கும். அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். தினமும் ஒரு அலங்காரம் பண்ணி அப்படி ஒரு அம்பாளை வந்து போற்றி பாடுவாங்க. அப்படி சிறப்பு கொண்ட இந்த ஆஷாட நவராத்திரியானது இந்த 2024ஆம் ஆண்டு தமிழில் குரோதி வருடம் ஆனி மாதம், அதாவது நாளைய தினம் 6ஆம் தேதி, இன்று அமாவாசை, நாளை பிரதமையிலிருந்து துவங்குகிறது. 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரி விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த 10 நாட்களும் வாராகி அம்பாளுக்கு தினமும் காலையில் சிறப்பு அபிஷேகமும் மாலையில் அலங்காரமும் செய்யப்படுவது வழக்கம். இந்த ஆஷாட நவராத்திரி 10 நாட்கள் விழாவிலே முக்கியமான ஒரு விழாவா, முக்கியமான ஒரு நாளா சொல்லப்படுவது பஞ்சமி. அந்த பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னா 10ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமி வருது. அந்த 10ஆம் தேதி அன்னைக்கு நீங்க பூஜை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். முக்கியமா அந்த பஞ்சமி அன்னைக்கு அந்த அம்பாளை நினைச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு அவங்களுக்கு பிடிச்ச வாசனை பூக்களை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியங்களை வச்சீங்கன்னா உங்களுக்கு அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை நீங்க அடையலாம். அதை முடியாது, எங்களுக்கு பஞ்சமி அன்னைக்கு வேலை இருக்கு, நாங்க இருக்க மாட்டோம், என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அடுத்தது அவங்களுக்கு பிடிச்ச அஷ்டமி நாள் வருது. அது என்னைக்கு அப்படின்னு கேட்டா 13ஆம் தேதி. 13ஆம் தேதி மதியானம் 2 மணிக்கு மேல அஷ்டமி வந்துருது. ஸோ அன்று மாலை 5 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணா அம்பாளை விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி எங்களுக்கு 13ஆம் தேதி சாயங்காலத்துல முடியாது, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா 14ஆம் தேதி காலம்பரையும் அஷ்டமி திதி இருக்கு. அன்று காலம்பரை அந்த பூஜையை நீங்க பண்ணிக்கலாம். அப்படி பண்றது ரொம்ப விசேஷமான ஒன்று தான். ஸோ எங்களுக்கு இந்த 10 நாட்களுமே காலம்பரை பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். காலம்பரை எங்களுக்கு ஆஃபீஸ் போகணும், டைம் இருக்காது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாலை நேரத்துல வீட்டுக்கு வந்தோடனே குளிச்சுட்டு சுவாமி விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்கள்கிட்ட வாராகி ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு வாசனை பூக்களை போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நல்லா வாசனை தர அந்த ஊதுபத்திகளை ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்க. நானும் கீழே வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வாராகியோட காயத்ரி மந்திரம் 2 லைன் தான். அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சு ஒரு தூப தீப நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் அந்த அம்மா கொடுப்பாங்க. இது வரைக்கும் வந்து அவங்கள நம்பின யாருமே கைவிடப்பட்டதா சொல்லப்படலை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வமா இருக்காங்க. கடந்த ஒரு 4-5 வருஷமா அந்த அம்மாக்கோட பேரும் புகழும் 8 திக்கும் பரவி இருக்கு. அதனால எல்லாருமே வாராகியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க யாரும் புது கடவுள் இல்லை, புது தெய்வம் இல்லை. காலாங்காலமா பரம்பரை பரம்பரையா நம்ம எல்லா கிராமத்து கோயில்கள்லையும் ஒரு நவ கன்னிகைகள் இருப்பாங்க, சப்த கன்னிகைகள் இருப்பாங்க. அந்த கன்னிகைகள்ல ஒரு தெய்வமா இருக்கக்கூடியதான் அந்த வாராகிங்கிற அம்மா. அந்த அம்மா வந்து தனி சன்னதியா இன்னைக்கு பல கோவில்கள்ல எழுந்தருளி இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த கோவில்களுக்கு 10 நாள்ல முடிஞ்சவங்க அந்த சுக்ல பஞ்சமி அன்னைக்கு 10ஆம் தேதி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணி ஒரு முழம் அரளிப்பூ வாங்கி கொடுத்து வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கும். உங்களுடைய கரும வினைகள் நீங்கும், வேலையில இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி பல பிரச்சனைகள்ங்க, அதாவது தீராத நோய்கள் கூட அந்த அம்மாவை நினைச்சு அபிஷேகத்தை பார்த்து அவங்கள்ட்டேருந்து வர அந்த மஞ்சள் தண்ணியை நீங்க சாப்பிட்டீங்கனாலே அந்த நோய் கூட தீந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த அந்த வாராகி அம்மனுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எனவே நீங்களும் நாளையிலேருந்து இந்த பூஜையை பண்ணி 10 நாள் அந்த அம்மாவை குளிர்விச்சு அந்த அம்மாவோட அருளை பெறணும்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.